வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு என்னென்னு கேட்டால் ஒரு நண்பர் ஒரு ஆள் எனக்கு சின்ன கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்கிறார். அந்த கிஃப்ட் வந்து என்னென்னு கேட்டால், நான் இவ்வளோ காலமும் வீடியோ செய்கிறேன், வீடியோ செய்கிறதால வாய்ஸ் வந்து ஒழுங்கான முறையில் கேட்குதில்லைன்னு சொல்லி ஒரு இது ஒன்று அனுப்பியிருக்கிறார். அந்த இதை நாங்கள் நாங்கள் இன்றைக்கு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்ட்டு அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். அடுத்து என்னென்னு கேட்டால், அந்த நண்பருக்கு மிக்க நன்றி. நண்பர் சொன்னது என்னென்னு கேட்டால், நீங்கள் கதைக்கிறது ஓரளவு கிளியர் இல்லாமல் இருக்குது, ஒன்று வீடியோ தான் கிளியர் இல்லாட்டியும் எங்களுக்கு இதாவது கிளியராக இருக்கணும்னு சொல்லி அவர் தனிப்பட்ட முறையில் எனக்கு கோல் எடுத்து கேட்டு அவர் அதுக்காக வேண்டி எனக்கு ஒரு சாமான் அனுப்பியிருக்கிறார். என்னென்னு கேட்டால் வயர்லெஸ் மைக். அந்த மைக்கு தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் அதை உங்களுக்கு நான் காட்டுறேன் என்ன மாதிரி இருந்து. இந்த பாருங்கள், வயர்லெஸ் மைக் இருக்குது, இது மைக் இருக்குது. இனி நாங்கள் அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். என்னென்னு கேட்டால், யாராவது எங்கள் சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பார்க்கவும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் இந்த இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். இப்போ நாங்கள் அந்த மைக்கை அன்பாக்ஸ் பண்ணுறோம். முதல்ல பக்கெட்டை கிழிச்சிட்டோம். இதில் இருக்கிற பொலித்தீன் உரையை கிழிச்சு போட்டு எடுக்கிறோம். இதுதான் அந்த பொருள். பாருங்கள் என்ன போட்டிருக்குண்டு. அவர் ஒரு சின்ன கிஃப்டாக தான் அனுப்பியிருக்கிறார். இதை ரெண்டு வயர்லெஸ் மைக் இருக்குது, உள்ளே இருக்குது. இந்த மைக்கை தான் நாங்கள் இன்றைக்கு செக் பண்ண போகிறோம். இந்த மைக்கை செக் பண்ணி கொண்டு நாங்கள் இனி வரும் காலம் வீடியோவில் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
இது போக இன்னும் ஒரு ஒரு மைக் ஒன்று இருக்குது, ப்ளூடூத்தில் காய்க்கிறாங்க. அதுவும் போக ஒரு மைக் ஒன்று வாங்கினா அந்த மைக்கும் பழுதாக போயிட்டுது. இனி இப்போ வந்திருக்கிறது இப்படியான மைக் தான் வந்திருக்குது எங்களுக்கு. இந்த மைக்கை வச்சுக்கிண்டு நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு, சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா இங்கே மன்னாரை பொறுத்த வரைக்கும் காற்று கூட இருந்தால் கதைக்க இயலாது. என்னென்னு கேட்டால் சத்தமாக தான் இருக்கும். அதனால் இப்படியான மைக்கெல்லாம் நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. முதல்ல ஒன்று ஒன் பண்ணி பார்ப்போம், ஒர்க் பண்ணுதா இல்லையான்னு பார்ப்போம். ஓ, இது இந்த க்ரீன் லைட்டு ரெட் லைட்டு மாரி இது. அதே மாதிரி இதுலேயும் ஒரு க்ரீன் லைட் ஒன்று எரியுது. அப்புறம் இது ப்ளூவாக மாறுது. இது கனெக்ட் பண்ண பிறகு தான் க்ரீனாக மாறும்னு நினைக்கிறேன். இந்த இதை பார்ப்போம் நாங்கள் எப்படின்ட்டு. நாங்கள் இப்போ நார்மலாக இது செய்கிற அந்த இதை கழட்டி போட்டு இதை போட்டு பார்ப்போம், இப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். இப்போ இதில் க்ரீன் லைட் எரியுது. ஃபோனு கனெக்ட் பண்ணிட்டோம். ஃபோனு கனெக்ட் பண்ண பிறகு நாங்கள் இதை எங்களோட டிஷர்ட்லேயோ அல்லது ஷர்ட்லேயோ கொடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுண்ட வீடியோ குவாலிட்டியை பார்ப்போம், இதுண்ட சவுண்ட் குவாலிட்டியும் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஹலோ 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 பார்ப்போம். இது சவுண்ட் சவுண்ட் குவாலிட்டியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. Hello hello hello.
இது நல்லா தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. சவுண்ட் குவாலிட்டி நல்லா இருக்குது, இதில் எடுத்தது நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை. இனி வருங்காலங்களில் வீடியோ செய்யும்போது நாங்கள் இப்படியான இவ்வாறான மைக்கில் கொண்டு தான் இனி நாங்கள் பயன்படுத்துவோம். ஆகையினால் இந்த வீடியோவை ஸ்கிரிப்ட் பண்ணால் பாருங்கள். நிறைய விடயங்கள் இனி இனி வருங்காலங்களில் வீடியோ எடுக்க போனால் உங்களுக்காக வேண்டி இந்த வீடியோவை நான் தந்துகிட்டே இருப்பேன். நல்லபடியாக ஒர்க் பண்ணுது. இது இந்த ஸ்டைலை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இது ஒன்று, இதில் ஒரு அடாப்டர் ஒன்று வந்துருக்குறான், இது ஒன்று, மற்றது இது இன்னும் ஒன்று இருக்குது, இன்னும் ஒன்று, இது ஒன்று இருக்குது, அதுவும் ஒர்க் பண்ணுது. அப்போ மொத்தமாக ரெண்டு இதில் ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இதை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இது எவ்வளோ விலை என்னென்று நான் கேட்கவும் இல்லை. அடுத்தது என்னென்னு கேட்டால் இந்த விலையில் பற்றி கேட்கவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அனுப்பின நபருக்கு நன்றி. அவர் சொன்ன விஷயம் என்னென்னு கேட்டால், ஆனால் நீங்கள் கதைக்கிறது கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குது. அதாவது மன்னார் காற்றை பொறுத்த வரைக்கும் கதைக்கிற கொஞ்சம் கஷ்டம். ஏன்னு சொன்னால் காற்றுன்ற அலவரிசை தான், காற்றுன்ற ஓசை தான் கேட்குமோ தவிர மற்றபடி இது கேட்காது. ஆகையினால் இப்படியான சுச்சுவேஷனுக்கு நாங்கள் இப்படி ஒரு மைக் பயன்படுத்துகிறது எங்களுக்கு நல்லது. இந்த மைக் தான் எங்களுக்கு இனி வருங்காலங்களில் நாங்கள் பயன்படுத்த போகிற மைக்காக இருக்கும். மக்களும் அதைத்தான் அதைத்தான் என்றால் பார்க்குற குறைவு. என்னடா மக்கள் நாங்கள் போடுற வீடியோ கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் கொஞ்ச நாளாக இப்போ கோயில் வீடியோ தான் எடுத்து போட்டுருக்கோம். இனி தான் நாங்கள் மற்ற மற்ற வீடியோக்கெல்லாம் எடுக்க போகணும். அப்படியான இடங்களில் நாங்கள் பார்க்கும்போது சில இடங்கள் இருக்குது. கிராமத்தில் இருக்கிற கிராமப்புறங்களில் இருக்கிற ஒரு நகைச்சுவை நகைச்சுவையாக இருக்கட்டும், அடுத்தது விளையாட்டு போட்டிகளாக இருக்கட்டும், அடுத்தது ஒரு பா போகிற பாதையாக இருக்கட்டும், அப்படியான இடங்களை நாங்கள் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த நபருக்கு, இதை அனுப்பின நபருக்கு கோடான கோடி நன்றிகளாக இருக்கும். ஆனால் இது ஒரு அவர் அனுப்பியிருக்கிறார், அலி எக்ஸ்பிரஸ்லாம் அனுப்பியிருக்கிறார். அவர் இது செய்து போட்டு அனுப்பியிருக்கிறார் போடக்கு. என்னடா அவர் வாங்கி அனுப்புனாரா இல்லாட்டி அப்படியே ஆர்டர் பண்ணி எனக்கு இந்த அட்ரஸை கொடுத்து அனுப்புனாரா அது தெரியலை. ஆனால் அது வந்திருக்குது கட்டாயம். அவருக்கு நன்றி. Two point two point four G என்று சொல்லி போடப்பட்டிருக்குது இதில். இது அடுத்த வயர்லெஸ் மைக்ரோஃபோன் ஒரிஜினல் போட்டு நூறு வீதம் ஹண்ட்ரட் வீதம் வருது. K thirty five K thirty five ஒன்று போட்டிருக்கு, ப்ரோ ஒன்று போட்டிருக்குது.
பாவனைக்குரியது. Live soft interview blog short video short வீடியோலாம் எடுக்கலாமாம், அதுக்கேற்ற மாதிரி செய்யலாமாம். அது போக மொபைல் ஃபோன் ரிசீவிங், அடுத்த கேமரா, அடுத்தது full full road speaker, road ஸ்பீக்கர்னு போட்டிருக்காங்க. இது போக பின்னால் போட்டிருக்குது கே தேர்ட்டி ஃபைவ் ப்ரோ, அதுக்குரிய இதெல்லாம் போட்டிருக்குது, என்னென்ன மாதிரி செய்யணுமெண்டு. அடுத்தது இது வந்து ஃபோர் டைப் சி, அதாவது ஐஃபோன்லேருந்து நார்மல் ஃபோனுக்கும் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இது போட்டிருக்குது. அதனால் இனி நாங்கள் இதைத்தான் நாங்கள் பாவிக்க போகிறோம். நாங்கள் இவ்வளோ காலம் பாவித்தது எங்களோட ப்ளூடூத்தாக இருக்கட்டும், அடுத்தது சின்ன மைக்காக இருக்கட்டும், அதை தான் பாவிச்சு கொண்டு வந்தாங்க. இனி வரும் காலங்களில் இப்படியான பொருளை தான் நாங்கள் பாவிக்க போகிறோம். பாவிக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் கன இடங்கள் வீடியோ எடுக்க கிடக்குது, அதையும் எடுத்துக்கொண்டு பார்ப்போம். இப்போ இதை நாங்கள் இப்போ எங்களோட ஃபோனில் இது முடிய இப்போ இந்த வீடியோவில் நான் போட்டு எடுத்து காட்டிடலாது. என்று கேட்டால் எங்களோட ஃபோனில் போட்டு மற்ற ஃபோனில் போட்டு செக் பண்ணி பார்க்கணும், எவ்வளவுக்கு வேலை செய்யுதுன்றதை பார்க்கணும். இதை இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு தகவலுக்காக வேண்டி அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் போய் பார்க்கலாம்.